வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
நீ சொல்லுவாங்க. என் பெயர் ஸ்மேகா. இல்லை சொன்ன.
ஆ, கீழே வச்சுக்கிட்டு சொல்லுங்க. ஆ.
என் பெயர் ஸ்மேகா தேவி.
ம்ஹும்.
என்னுடைய பெயர் சுமித்ரா தேவி.
சுமேகா தேவி, சுமித்ரா தேவியா?
ம்.
ஏ, கோடை விடுமுறைக்காக வந்திருக்கீங்களா?
ம்.
எங்க வந்திருக்கீங்க?
எங்கள் தாத்தா ஊருக்கு.
தாத்தா ஊருக்கு வந்திருக்கீங்க. தாத்தா ஊரு எந்த ஊரு?
தாத்தா ஊர் புஷ்பவனம். புஷ்பவனம்.
புஷ்பவனம். புஷ்பவனம் எந்த மாவட்டத்தில் இருக்கு? எப்பயுமே நம்ம ஒரு ஊருக்கு போறோம்னா என்னென்ன தகவல் தெரியணும்னா இப்பதான் தொழில்நுட்பம் இருக்கே.
ம்.
தொழில்நுட்பத்தில் என்ன பண்ணலாம்? வலைத்தளத்துல போய் தேடி பார்க்கலாம். தேடி பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம் தாலுக்கா, புஷ்பவனம் கிராமம்.
நாகப்பட்டினம்.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து தெரு பேரு கஞ்சமலை தெரு. அப்போ இவ்வளவு தகவல்கள் இருக்கு. தகவல்கள் எவ்வளவு எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பெரிய ஆள். ஒரு காலத்துலயும் என்ன பண்ணணும், பொருள் எவ்வளவு வச்சிருக்கணுமோ அவ்வளவு பெரிய ஆளா இருந்த நம்ம இப்போ எப்படி ஆயிட்டோம்? தகவல் தெரிஞ்சதுன்னா அவ்வளோ பெரிய ஆள். எவ்வளவுக்கு எவ்வளவு தகவல் தெரியுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பெரிய ஆள். ம் தகவல் தான் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை. அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணினி துறையில் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்களை பற்றி படிக்கிறதுக்கு ஒரு பெரிய படிப்பு.
ம்.
ம்? அதனால் வந்து நம்ம தகவல்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு நம்ம அடிப்படையாக என்னென்னு தெரிஞ்சுக்கணும். பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் படிக்கிறோம்ல, அது இல்லாமல் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா நம்ம திருக்குறள் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஒரு திருக்குறள் நம்ம சொல்லி பார்க்கலாம்.
ம். ம். ம்.
ஆ? நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து எங்கனாலும் ஒன்று ஒன்று வந்து பயன்படும். இப்போ நம்ம பேசும்போது என்ன செய்யணும்னா ஆங்கிலம் வந்து முயற்சி பண்ணுவோம். இடையில வந்து ஆங்கிலம், ஏன்னா நம்ம பழகிட்டோம் அப்படி.
ம்.
ஒரு பாமர மனிதனை போய் கேட்டிங்கன்னா கூட அவன் என்ன பண்ணுவான்னா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆங்கில மொழியை பேசிடுவான் தெரியாமலே. இப்போ நம்ம என்னுடைய நம்மளுடைய என்னன்னா தமிழ்லேயே பேசணும்.
நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஃபாஸ்ட்டாக பேசும்போது டக்குன்னு வந்துடும்.
அப்படிங்களா? அப்போ வேகமாக பேசுறது, விரைவாக பேசுறது.
ம்.
இப்போ உங்களுக்கு பேசும்போது வந்துட்டு பார்த்தீங்களா அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன், அதுக்கு விரைவு.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு பேர் விரைவு, இல்லைன்னா வேகமாக.
விரைவு.
அப்போ வேகமாக பேசும்போது நம்மளை அறியாமலே என்ன மொழி வருது, வந்துடுது. இப்போ நம்ம ஆங்கிலம் வந்து நமக்கு வேணும். தமிழ் வந்து நமக்கு உயிர் மொழி அப்படின்னா ஆங்கிலம் வந்து தொழில் மொழி. நம்மளுடைய நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக என்னமோ வேலைக்கு போகிறோம். வேலை இடத்துல வந்து மற்ற இனத்து மக்கள் இருப்பாங்க, மற்ற மொழி பேசுகிறவங்க இருப்பாங்க, வெளிநாட்டவர்கள் இருப்பாங்க. அயல்நாடு வேலைக்கு போகணும்னா வெளிநாட்டுக்கு போகணும்னா என்ன பண்ணணும், ஆங்கில மொழி தேவை தான். அதுக்காக நம்ம ஆங்கிலத்தை வந்து வெறுக்கக்கூடாது. ஆனால் நம்ம மொழியை என்ன பண்ணணும், செம்மையாக படிக்கணும். சரி, நீங்கள் தான் தமிழ் மொழி சம்மந்தமாக ஒரு பாட்டு பாடுவேன்னீங்களே, அந்த தமிழ் மொழி பாட்டு ஒன்று சொன்னீங்கல்ல, அமுதே தமிழே.
ம். ம்.
அதாவது சொல்லுவாங்க, எங்கள் ஆசிரியர் சொல்லுவார், தமிழ் உச்சரிப்பு சரியாக வரலன்னா நீ அமிழ்தம்னு சொல்லிட்டு தமிழ்னு சொல்லுடா, அந்த எழ் வந்து அந்த சிறப்பு சகரம் வந்து உட்காரும் அப்படிம்பாரு.
ம். ம். அமுதம் நீதம்.
ஆஹ் அது அந்த பாட்டு சொன்னீங்கல்ல நீங்கள், அமுதே தமிழே அழகிய மொழியை பாடுங்க பார்ப்போம், சேர்ந்து பாடுங்க.
ம். ம். அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ்பா, சுகம் பல தரும் தமிழ்பா, சுவையுடன் கவிதைகள் தான், சுவையுடன் கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். கலைப்ப கலையே தனிசையே தரணியிலே முதலிசையே, உன்மிழகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும்.
தமிழி தமிழிசையே
உன்மிழகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். என் மனதில் தேன்பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
இப்போ இங்கே பார்க்க பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க.
ஆம். ம்.
இப்போ உலகமே இதை பார்க்கும். நம்ம இதை உலகமே பார்க்க வைக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம முகம் அங்கே தெரியணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்படி கிழக்கு பார்க்க உட்காந்துக்கலாம். கிழக்கு பார்க்க உட்காந்துக்கிட்டு இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேட்டி காண்ற மாதிரி இப்போ நம்ம வந்து நல்ல ஒரு தமிழுக்கான ஒரு அழகான பாட்டு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே.
எனது
உயிருன்னு சொல்கிறது நம்ம மொழியை நம்ம தான். ஒரு மொழியை வந்து உயிர்னு சொல்கிறது, உயிர் மொழி, இறைமொழி, உயிர் மொழி. தமிழுக்கு அவ்வளவு பாட்டு இருக்கு. ம் தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். இப்போ இந்த இசைகள்லாம் சொல்கிறோம்ல, அந்த இசைக்கெல்லாம் ஆதாரம் எது? தேவார பாட்டு. அந்த தேவார பாட்டில் வந்து எல்லா பண்ணி இசைகளும் இருக்கு. அதனால முதல் முதல்ல தோன்றியது நம்மளுடைய தேவார பண்ணிசை தான் அப்படிங்கிறத பாட்டிலேயே சொல்லியிருக்காங்க.
தேவாரம்.
ம் அற்புதமாக பாடினீங்க. உங்களுக்கு ஒரு பாராட்டுகள். நம்மளே ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும்.
நன்றி நன்றி.
அதாவது என்னன்னா, ஒரு கலைஞனுக்கு தேவை கைத்தட்டல். ஒரு கலைஞனுக்கு தேவை
கைத்தட்டல்.
கைத்தட்டல்.
நம்மளே என்ன பண்ண ஊக்கப்படுத்திக்கணும். அப்போ நம்மளை யாரும் வந்து யாரும் ஊக்குவிக்கலைன்னு நம்ம நம்மளே ஊக்கப்படுத்திக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்மளையே ஊக்கப்படுத்திக்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்கு நல்ல யுக்தி, வழி.
வா
எத்தனை தமிழில் எத்தனை வார்த்தைகள் இருக்கும், எல்லா வார்த்தையும் சொல்லி பார்க்கணும். அதுதான் நம்மளுடைய யுக்தி, நம்மளுடைய வழி, நம்மளுடைய முன்னோர்கள் போதனை. அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ம் அப்போ வந்து தமிழ் வந்து உயிர் மொழின்னு சொன்னோம், ஆங்கிலம் வந்து தொழில் மொழின்னு சொன்னோம். உயிர் மொழின்னா நம்ம வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. ம் தொழில் மொழியும் முக்கியம்தான். ஆனாலும் நம்ம தாய்மொழி என்ன மொழி?
தமிழ் மொழி.
தமிழ் மொழியை நம்ம சிறப்பாக பேசணும். இப்போ தமிழ் மொழியை நம்ம என்ன பண்ணணும், சிறப்பாக பேசணும்னா நம்ம யார் யாரெல்லாம் நண்பர்கள்லாம் பார்க்குறோமோ, நம்ம தமிழ் நண்பர்கள்லாம் பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் பள்ளியில் போகும்போது பள்ளிக்கூடத்தில் வந்து வேறு வேறு மொழிக்காரவங்க வருவாங்க. அங்கே வந்து நம்மளுடைய சூழ்நிலை வந்து ஆங்கிலத்தை பேச வைக்கும், பேசணும். ஆங்கிலத்திலையும் புலமை பெற்றால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், தேர்வுகள்லாம் நேர்காணல் தேர்வுலாம் நடக்கும். நீங்கள் வந்து இந்திய அரசு பணிக்கு போகிறீங்க, ஒரு மாவட்ட ஆட்சியாளர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போ என்ன பண்ணலாம், அப்போ வந்து நம்ம ஆங்கிலத்திலையும் படிக்கணும்.
படிக்கணும்.
ஆங்கிலமும் வேணும் தான், ஆனால் தமிழ் மொழியில் நம்ம சிறப்பாக படித்து தமிழ் மொழியில் நல்ல ஒரு ஆளுமையாக இருக்கணும்.
படிக்கிறது
ம் தமிழ் மொழியில் நிறைய நீதி போதனைகள்லாம் இருக்குது, நிறைய புத்தகங்கள் இருக்குது. சங்க காலத்தில் உள்ள புத்தகங்கள், வரலாறுகள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் இருக்குது. போக போக நம்ம தமிழ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உங்களுடைய வெளிப்பாடு எப்படி இருக்குது, நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ உங்கள்கிட்டேருந்து எப்படியாவது ஆங்கில வார்த்தையை வர வைக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணணும், ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்த
நான் என்ன பண்ணுவேன், உங்களை எப்படியாவது ஆங்கில வார்த்தையை பேச வைக்கணும்னு நான் முயற்சி பண்ணுவேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த போட்டியில் பாப்புமா நீயா நானுன்னு பாப்புமா அப்படிங்கிற மாதிரி போட்டி. சரி, நீங்கள் காலையில் இன்றைக்கி வந்தீங்க, தாத்தா வீட்டுக்கு வந்துருக்கீங்க சென்னையிலேருந்து, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் புஷ்பவனம் கிராமம் கஞ்சமலை தெருவில் உங்கள் தாத்தா வீட்டில் இருக்கிறீங்க. சுமேகா எழிலகன்னு போட்டிருக்காங்க வீட்டுக்கு. இப்போ இங்கே இருக்கிறீங்க. இன்றைக்கி காலையிலேருந்து இப்போ மணி என்னாச்சு, மூணு மணி ஆகுது.
மணி மூணு மணி.
இப்போ மூணு மணி வரைக்கும் என்னென்ன என்னென்ன இப்போ உங்கள் காலையிலேருந்து பணிகள் செய்தீர்கள், அது அப்படியே வரிசை கரகமாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
என்னென்ன வேலை?
வரிசையாக சொல்லுங்கள்.
காலையில் என்ன பண்ண?
காலையில் இத்தனை மணிக்கு நான் எழுந்தேன் படுக்கையிலிருந்து,
காலையில் என்ன பண்ண? பல் துலக்கினேன்.
பல் துலக்கினேன், அருமை. ஆ
பல் துலக்கினேன்.
ம் உணவு உண்டேன், அருமையான தமிழ்.
உணவு உண்ணேன்.
ஆ
தேநீர் பகிர் பகிர்ந்து கொண்டேன்.
இப்போ தேநீர் பகிர்ந்தீர்கள், பருகினீர்கள், பருகினீர்கள், அடுத்து பகிர்ந்தீர்கள். பருகுதல்னா நம்ம மட்டும் குடிக்கிறது, பகிர்ந்தல்னா வர வன் பக்கத்தில் வந்திருக்கிறவங்கள்ட்ட கொடுத்தீங்க. நல்ல ஒரு விருந்தோம்பல் வார்த்தை சொல்லியிருக்கிறீங்க, விருந்தோம்பல் வார்த்தை, அழகு அழகு. ஆ சரி, அப்புறம்
சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள். சரி, அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வார்த்தைக்கு கொஞ்சம் யோசிக்கட்டும், நேரம் கொடுப்போம்.
ஆமா.
ஆங்கிலம் வரக்கூடாது, தமிழில் மட்டும் பேசுவேன் என்று சபதம் எடுத்திருக்கிறேன், அதை நினைவில் கொள்ளுங்கள்.
படிப்பேன் படிப்பேன்.
படித்தேன், படித்தேன். நல்லா நல்லா விரிவாக பேச கற்றுக்குங்க.
எழுத முயற்சி செய்தேன்.
எழுத முயற்சி செய்தேன். ஏற்கனவே எழுத தெரியாதா? தெரியும்ல.
தெரியும்.
அப்புறம் என்ன முயற்சி செய்தல்? எழுதினேன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆம்,
இப்போ எத்தனாவது, நாலாவது தானே படிக்கிறீங்க. அப்போ எழுத முயற்சி செய்தேன் என்ன? ஆமாம் ஆமாம்.
இவருக்கு வந்து
இப்போ ஏதாவது ஒரு கவிதை எழுதுறதுக்கு முயற்சி செய்யலாம். எழுதுறதுங்கிறது எல்லாருக்கும் வரும். ஒரு கவிதை எழுதுறது, ஒரு கட்டுரை எழுதுறது, ஒரு வரலாறு எழுதுறது, அப்போ வந்து அது முயற்சி செய்யலாம். அது அருமையான வார்த்தை, அருமை. ம்.